Sindhu Bhairavi new promo பஞ்சாயத்துலலாம் வந்திருப்பாங்க. அப்போ நம்மளுடைய சிட்டுவுமே வராங்க. சிட்டுவை பார்த்துட்டு சிந்துவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறமா சிட்டு, நீ என்கிட்ட சொன்ன உண்மையை இப்போ பஞ்சாயத்தில் நீ சொல்ல அப்படின்றாங்க. சொன்னதான் இங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த சிந்து எந்த அளவுக்கு மோசமானவ அப்படின்றது தெரிய வரும் அப்படின்றாங்க. அதே மாதிரி சிட்டு அவங்க எல்லா உண்மையும் சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஸ்னேகா நினச்சிட்டு இருப்பாங்க. இங்கே எல்லாருமே அதுவும் தான் பயந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து சிந்து தான் அவனுடைய ஃபோனில் இருந்து மெசேஜ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஸ்னேகா மேடம் தான் சொல்ல சொன்னாங்க அப்படின்ற மாதிரி மாற்றி சொல்லிடுவாங்க. ஸ்னேகாவும் மகாவும் அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. உடனே சிட்டு என்ன சொல்லிட்டு இருக்கான்றாங்க. அந்த சிந்து தானே இப்படி எல்லாம் பண்ணா, நான் சொல்ல சொன்ன மாதிரி இப்படி பேசிட்டு இருக்க, நீங்க தானே இப்படி எல்லாம் சொல்ல சொன்னீங்க, சிந்து அப்படி எதுவும் பண்ணலையே அப்படின்ற மாதிரி மாற்றி சொல்லுவாங்க. கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க ஸ்னேகா. நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க சிட்டு, சொல்றதை கேளு, தேவையில்லாத நான் எதுவும் பண்ணல, இருக்கிறத தான் சொல்றேன் அப்படின்ட்டு சிட்டு அந்த இடத்துல சிந்துவை காப்பாத்திடுறாங்க. ஸ்னேகாவை மாட்டி விட்டுருவாங்க. ஊருக்காரங்க ஏமா உனக்கு கொஞ்சம் கூட விவசாயம் இல்லை, இப்படிதான் பண்ணுவியா அப்படின்னுவாங்க. அன்னபூரணியுமே வந்து ஸ்னேகாவை கன்னத்திலே பல்லார்னு அடிச்சு, இங்க பார் இனியாச்சும் ஒழுங்காரு, அதை விட்டு தேவையில்லாம சிந்துவும் சிவாவும் பிரிக்கணும்னு நினைச்சா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு வான் பண்றாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.